நீங்க கடலுக்கு போனா மீன் பிடிப்பீங்க, ஆனா யுஎஸ்ஏ கடலுக்கு போனா ஓயில் கப்பல் பிடிப்பாங்க. இது சினிமா இல்லை பாஸ். இது international level cut and carry operation. ஒரு கப்பல், ஒரு எண்ணெய், மூணு சூப்பர் பவர். இப்போ உலகமே என்னடா இது என்ன வாய பிளந்து நிக்குது. எண்ணெய் எப்படி உலகத்தை ஆள ஆரம்பிச்சது? 1859 அமெரிக்காவில் முதல் வணிக எண்ணெய் கிணறு உருவானது. அன்றிலிருந்து ஒரு உண்மை: எண்ணெய் என்பது சக்தி, சக்தி என்பது அரசியல், அரசியல் என்பது போர். யாருக்கிட்ட எண்ணெய் இருக்கோ அவனுக்கே உலகம். சரி, யுஎஸ்ஏ இப்ப செஞ்ச சம்பவத்தை பார்க்கும். 2026 ஜனவரி மாதம் கடல் நடுவில் ரஷ்ய கொடி கப்பல், உள்ளே வெனிசூலா எண்ணெய். யுஎஸ்ஏ கடற்படை அங்க வந்து சோதனை தான் பண்றோம்னு சொல்லி புடிச்சிட்டு அடுத்த நிமிஷம் சாவிய கொடுங்க, கப்பல் இனிமேல் எங்களோடதுன்னு சொல்லிட்டாங்க. முதல் கப்பல் பிடிபட்டதும் இரண்டாவது கப்பல் தப்பிக்க முயற்சி, மூன்றாவது கப்பலில் ராஷ்யா கொடிக்கு மாற்றம். யுஎஸ்ஏ சொல்றது, சட்டம் மாத்தினா மட்டும் விட்டுருவன போலீஸை ஏமாத்த முடியுமா? மொத்தம் 4 எண்ணெய் கப்பல்கள் யுஎஸ்ஏ கட்டுப்பாட்டில். யுஎஸ்ஏ வெளியே சொல்லுறது கதை, தடையிட்ட நாட்டிலிருந்து சென்ற சட்டவிரோத எண்ணெய்னு. ஆனா உண்மை, மலிவான எண்ணெய், பெரிய லாபம், பெட்ரோல் விலை அரசியல். இதுக்கு வெனிசூலா என்ன சொல்லுதுன்னா, எங்க எண்ணெய்டா அது. யுஎஸ்ஏ செய்வது திருட்டு, கொள்ளை, கடல் சட்டம் கொலை. நாங்க ஏழைன்னு நினைச்சா எல்லாத்தையும் எடுத்துக்கலாமா? ரஷ்யா என்ன சொன்னதுன்னா, இது சட்டவிரோதம், கடல் சட்ட மீறல், கொள்ளையடிப்பு. எஸ்ஓ ரஷ்யா தனது நீர்மூழ்கி கப்பலை ஆயில் கப்பல் பாதுகாப்பிற்கு அனுப்பி எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்த யுஎஸ்ஏ செயலுக்கு சீனா கூர்மையான எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஒருதலைபட்ச தாதா, உலக வர்த்தக ஆபத்து, தவறான முன்னுதாரணம். இன்னைக்கு வெனிசூலா, நாளைக்கு எங்க கப்பலா? நெக்ஸ்ட், வடகொரியா என்ன சொல்லுதுன்னா, யுஎஸ்ஏ உலகம் முழுக்க போர் விதை விதைக்குது. யுஎஸ்ஏ போரை தொடங்கினா நாங்களும் தயார்தான். மூன்றாம் உலக போர் வேண்டும்னா யுஎஸ்ஏ ஆரம்பிக்கலாம், ஆனா முடிக்கிறது நாங்கள் இருப்போம்னு. இது அச்சுறுத்தல் மொழி, போர் அறிவிப்பு இல்லை. ஐநாவுக்கு இப்ப பள்ளி ஆசிரியர் நிலைமை. கவலை, சட்டம் பின்பற்றணும், அமைதி தேவை. நெக்ஸ்ட், இந்தியாவின் துணிச்சல் முடிவு, ரஷ்யா மீது அமெரிக்க தடை. சோ ரஷ்யாவிடம் ஆயில் வாங்க உலகம் பயந்து பின்வாங்கியது. இந்தியா மட்டும் நேரடியாக வாங்கியது. Because மலிவு விலை, நாட்டின் பொருளாதார பாதுகாப்பு. நான் என் மக்களுக்காக வாங்குவேன் என்றது. அமெரிக்காவின் மறைமுக அழுத்தம். நேரடி தடை இல்லை, ஆனால் எச்சரிக்கை, நிதி கண்காணிப்பு, கப்பல் காப்பீடு அழுத்தம். இந்தியாவின் தெளிவான பதில், எங்களுக்கு தேசிய நலன் முக்கியம், சட்டப்படிதான் வாங்குறோம், ஒரு நாட்டின் கட்டளைக்கு நாங்க அடிமை இல்லை. இது அரசியல் அறிக்கை இல்லை, இது சுயமரியாதை. ஆனாலும் இந்தியா ஆயிலுக்கு ஒரே நாட்டை நம்பல. ஒரு கதவை மூடினா மூணு கதவை திறப்போம் என்று ரஷ்யா மத்திய கிழக்கு, லத்தீன் அமெரிக்காவிடம் வாங்குது. ஒரு கப்பல் பிடிச்சாங்க, உலகமே பயந்துச்சு. சட்டம் புத்தகத்திலா இல்ல சக்தி கையிலா? இன்னைக்கு வெனிசூலா, நாளைக்கு யாரு?